கடவூருக்கு போனீங்கன்னா காலனை உதைத்த அந்த சன்னதி எல்லாம் இருக்கும். உள்ளபடியாக வந்து காலனை உதைக்கப்படுகிற ஒரு இடம்ங்கிறது நம் ஆன்மீக மையன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு திருமூலருடைய திருமந்திரத்தை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இரண்டாவது தந்திரத்திலே வீரட்டானம் 8 அப்படிங்கிற இதில் ஒரு பாடல். மூலத்துவாரத்து மூளும் ஒருவனை மேலை துவாரத்து மேலுற நோக்கி முற்காலுற்ற காலனை காய்ந்தங்கி யோகமாய் ஞாலக்கடவூர் நலமாய் இருந்தது என்பதுதான் அந்த பாடல். மூலத்துவாரத்து மூளும் ஒருவனை மேலை துவாரத்து மேலுற நோக்கி. அப்ப இறைவன்னா என்ன? இப்ப இறைவன் அப்படின்னா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அது ஒரு சக்தியா இருக்கு, அது ஒரு ஆற்றலா இருக்கு. நாம் வந்து எண்ணத்தினால இப்போ மனத்தளவுல எல்லாருமே இறைவனை நினைக்கிறார்கள், நினைவு அலையில் கொண்டு வர்றாங்க. இப்போ முருகன் அப்படின்னா முருகன்னா எப்படி ஒரு முருகன்கிற ஒரு சப்தம், அதை வைத்து கொண்டு அவர் ஒரு சக்தியாக இருக்கிறார் அப்படின்னு பார்க்குறாங்க. சித்தர்கள் பார்க்கிற பார்வை என்பது, இறைவனுடைய பார்வை என்பது வேறு. இந்த இடத்துல தான் காய்ந்த அங்கி யோகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே இங்க பதிவு பண்றார். காய்ந்த அங்கி யோகம், காய்ந்த காய்தல், குளிர் காய்தல் அப்படின்னு சொல்றோம். உலர்த்தி எடுக்கப்படுறது தான் காய்தல் அப்படின்னா ஒரு பொருள்களை காய வைக்கிறோம். அப்ப காய்ந்த அங்கி யோகம். இப்போ நம்ம ஆன்மீகத்தினுடைய நோக்கம் என்ன, நம்ம இறைவனை நோக்கி போறோமே அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இங்க ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. மூலத்துவாரத்து மூலும் ஒருவனை. இந்த மூலத்துவாரம் அப்படிங்கிறது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி மூலாதாரம் அப்படிங்கிறது இங்க தொப்புள் பகுதிக்கு கீழே இருக்கிற முதுகெலும்பனுடைய அடிப்பகுதி, கீழ் 6 ஆதாரம் மேல் 6 ஆதாரம் அப்படின்னு சித்தர்களால் வகுக்கப்பட்டிருக்கு. இங்க மூலத்துவாரம் அப்படிங்கிறது வந்து தலையில இருக்கிற, அது தலையிலேயே ஒரு 6 ஆதாரங்கள் இருக்கிறது. ஆனா இங்க சுட்டி காட்டினது மாதிரி எங்க தலையில இருக்கிற ஆதாரத்தை சுட்டி காட்ட முடியும், எல்லாம் மூளைக்குள்ளே இருக்கு. அது இந்த இப்போ மூலாதாரம், சுவாதிஷ்டானம், தொப்புள் பகுதி, மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞைன்னு இங்க இப்ப சொல்றோம். நெஞ்சு பகுதினா அநாகதம் அப்படின்னா. ஆனா மேல் 6 ஆதாரம் அப்படிங்கிறது தலைக்குள்ளேயே தான் இருக்கு. தலைக்கு கண்டத்துக்கு கீழே எந்த இதுவுமே கிடையாது. மேல் மூலம் கண்டவன் ஞானியடி அப்படின்னு ஒரு பாடல்லையே ஒரு இடத்துல வரும். மேல் மூலம் கீழ் மூலம்னு அது இது இருக்கு. இங்க இங்க கீழ் மூலத்துல வந்து நீங்க வந்து காய்ந்த அங்கி யோகத்தை காண முடியாது. மேல் மூலத்தில் தான் வந்து அந்த கனலை உணர முடியும். அதாவது அந்த காலத்திலேருந்து ஒரு 6 ஆதாரங்கிறது எங்கேருந்து சொல்லுவாங்க அப்படின்னா, மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி வரலையும் கழுத்து வரலைக்கும் கழுத்துக்கு கீழே தான் இருக்கு. ஆக்கியை மட்டும்தான் புருவ மத்தியில சொல்லுவாங்க. ஆனா சித்தர்களுடைய இதுல வந்து அப்படி சொல்றது கிடையாது. அது வந்து அது இறைவனுடைய கனல் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க அப்படின்னா கழுத்துக்கு மேலதான். கழுத்துக்கு கீழே இருக்கிற கனல் எல்லாமே அசுத்த கனல் தான். எனக்கு இப்ப உச்சந்தலையில எனக்கு கண கண கணக்கணன்னு இருக்கு அப்படின்னா அது கனல். அதே கண்டத்துக்கு கீழே ஒரு கனல் இருக்கு அப்படின்னாக்கா அது பைல்ஸோ இது மாதிரி மற்ற நோய்களுக்கு இடமாயிரும். தலைக்கு மேல ஒரு கனலை நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னாக்கா அதுதான் வந்து சரி. அப்ப சில பேர் சொல்லுவாங்க, தலையை தொட்டாலும் எனக்கு எந்த நேரம் பார்த்தாலும் வெப்பமாவே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குதான் இந்த காய்ந்த அங்கி யோகம்னு உங்க வித்தியாசப்படுத்துறாரு. அந்த காய்ந்த இப்போ எப்படி வெயில் காயிறோம், இப்போ வெயில் காயும் பொழுது நீங்க பார்த்தீங்கன்னா அந்த காலை நேரத்துல நீங்க இது பண்ணீங்கன்னா அப்படியே வெப்பம் வந்து அந்த அலை அலையா நம்ம உடம்பு வந்து ஒரே மாதிரியான வெப்பம் வராது. கொஞ்சம் அப்படியே தக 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 அப்படின்னு நீங்க ஒரு நெருப்புலேயே கையை இது பக்கத்துல இது பண்ணீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கூட குறைச்ச கூட குறைச்சது அப்படிதான் வர்றது மாதிரி இருக்கும். அதான் காய்தல். அந்த நிலையில வந்து மூலத்துவாரத்து மூலும் ஒருவனை மேலை துவாரத்து மேலுற நோக்கி. அப்ப மூலங்கிறது கீழே இருக்கு, மேலை துவாரங்கிறது மேலே சகசிரதலம் அப்படிங்கிறது மேலை துவாரம் அப்படிங்கிற சகசிரதலம், சிதாகாச பெருவெளி, இது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இது அது உச்சி தொலை. மூலத்துவாரம் அப்படிங்கிறது பிடரிக்கு கீழே இருக்கு. அப்ப அந்த மூலத்துவாரத்து மூலும் ஒருவனை, இன்னும் சொல்ல போனா சிவ ஆன்மா அப்படின்னு பரமாத்மா, நம்மளுக்குள்ள இருக்கிறது ஜீவாத்மா. இப்ப அந்த மூலாதாரத்திலிருந்து புறப்படும் போது அந்த ஜீவ ஆத்மாவாக தொடங்கி மேலை துவாரத்துல போய் நிற்கும் பொழுது அது வந்து சிவத்தன்மையை அடைந்து வருகிறது. அப்படி சிவத்தன்மை அடைந்ததும் அப்புறம் அதன் பிறகு என்ன நடக்குதுன்னா, முற்காலுற்ற காலனை காய்ந்த அங்கி யோகமாய் ஞானக்கடவுர் நலமாயிருந்தது. இப்ப காலனை எட்டி உதைத்தார் இறைவன் வந்து மார்க்கண்டேயனுக்காக, புராணத்தை படிச்சவங்களுக்கு தெரியும், மார்க்கண்டேயனுக்காக காலனை உதைக்கிறார் சிவபெருமான். இங்க யோகத்துல அந்த செய்தியை அப்படியே அதே தான் சொல்றாரு. கடவுரத்தை நீங்க திருக்கடவூருக்கு போனீங்கன்னா காலனை உதைத்த அந்த சன்னதி எல்லாம் இருக்கும். சாதாரணமா இது வந்து கோயில்ல வச்சிருக்காங்க. உள்ளபடியா வந்து காலனை உதைக்கப்படுகிற ஒரு இடம்ங்கிறது நம்ம உச்சந்தலையில இருக்கு.
அது என்ன அப்படின்னா, அதான் சளி குற்றம் அப்படிங்கிறது. எல்லாருக்குமே சளிங்கிறது ஒன்று இருக்கும். உடம்புன்னு ஒன்று இருந்துச்சுன்னா சளின்னு ஒன்று இருந்தே தீரும், அது யாராக இருந்தாலும் சரி. இப்போ இந்த கப குற்றம் அப்படிங்கிறது உச்சந்தலையில இருக்கு. இந்த கபம் வந்து என்ன ஆகும், கீழே இறங்கி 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 வந்து எப்போது வந்து கண்டத்தை வந்து தொடுதோ அப்போ வந்து மனிதனால் சுவாசம் பண்ண முடியாமல் மூச்சு அடைச்சி செத்து போயிடுவான். ஏன்னா அவர் சனி பிறந்தது அப்படிம்பாங்க. சில பேர் செத்து போகிறது அப்படின்னா அவர் சனி பிறந்துடுச்சு அப்படிம்பாங்க. சளி என்பது மேலேருந்து கீழே வரும். ஒரு மனிதனுக்கு ரெண்டு குற்றங்கள் இருக்கிறது. இந்த ரெண்டு குற்றங்களையும் ஆன்மீகத்தில் யோகத்தில் வந்து போக்கி கொள்ள வேண்டும். ரெண்டு குற்றம் என்னன்னா, மேலே இருக்கிறது வந்து சளி குற்றம், கீழே இருக்கிறது வந்து மலக்குற்றம் அப்படிங்கிறது. வயசான காலத்தில் இந்த ரெண்டு தான் பிரச்சனை இருக்கும். ஒன்று, மலம் வெளியேற, அங்கே வந்து வெப்பம் அதிகமாகி மலத்தை வெளியேற்ற முடியாமல் சிரமப்படுவாங்க, தொந்தரவு படுவாங்க. அது வந்து மலக்குற்றம். இன்னொன்று என்ன, 60 வயசுக்கு மேலே போகும்போது சளி வந்து தொண்டையில் வந்து அடைக்கும், நுரையீரலை வந்து அது பல தொந்தரவுகளை கொடுக்கும். இங்கே நல்லா பாருங்க, இது விஞ்ஞானபூர்வமாகவும் இருக்கும், இது வந்து ஆன்மீகபூர்வமாகவும் இருக்கும். மூலத்துவாரத்தில் ஒரு விதமான ஒரு வெப்பம் நமக்குள்ளே இருக்கு. அது ஜீவ ஆன்மாக்கிட்டேருந்து வந்த கனல். அது உச்சந்தலை போய் சகசிரவலியை போய் தொடும் பொழுது அது சிவக்கனலாக மாறுகிறது. அந்த சிவக்கனல் மாறின உடனே முதல் வேலை என்ன செய்யறது, இந்த கபத்தை வந்து இப்போ நெருப்புன்னு ஒன்று வந்துச்சுன்னா அப்புறம் வந்து தண்ணீருங்கிறது ஆவியாக போயிடும். அந்த மாதிரி அந்த சிவக்கனல் நம்மளுக்கு உச்சந்தலையில் வந்ததுக்கு பிறகு அது காய்ந்த அங்கி யோகமாக மாறுகிறது. காய்ந்த அங்கி யோகம் அப்படின்னா அது ஒரு வெப்பமாக தகிக்கும் கனலாக தொடர்ந்து நீங்க தவம் பண்ணினாலும் பண்ணாட்டினாலும் அது வந்து நீங்க தூங்குற நேரம் தவிர மற்றது எல்லாமே வந்து அது பேரே காய்ந்த அங்கி யோகம் அப்படின்னே அவர் வந்து பேர் வைக்கிறார் திருமூலர். எப்பொழுதுமே காய்ந்து கொண்டே இருக்கின்ற ஒரு நிலைப்பாடு. அந்த காய்ந்த அங்கி யோகமாய் ஞான கடவுள் நலமாய் இருந்தது. இங்க ஞால கடவூர் அப்படிங்கிறது இங்க என்னன்னா நம்ம இதுல திருக்கடவூர் அப்படிங்கிறது இந்த புராணத்துல சொல்லப்படுறது. இங்க கடவூர் ஞால கடவூர் அப்படிங்கிறது இங்க நம்ம உடம்பே வந்து திருக்கடவூர் மாதிரி ஒரு தெய்வ சேத்திரமாக மாறுகிறது. அங்கே நலமாக இருந்தது அப்படின்னு முடிக்கிறார்.
இருந்ததே அப்படின்னா எப்போதுமே இருந்ததே, எப்போதுமே இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பொருள்ல அது வந்து அந்த கனல் வந்து இந்த உலக வாழ்க்கை இந்த உடம்போடு இருக்கிற ஒரு தடவை இந்த கனல் வந்துச்சுன்னா அப்புறம் வந்து இது எப்பவுமே போகாது. இந்த காய்ந்த அங்கி யோகம் அப்படிங்கிறதா இறைவன் வந்து இப்ப மனத்துல இறைவனை நினைக்கிறதுக்கும் இறைவன் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறதுக்கும் இங்க எவ்வளவு ஒரு விஞ்ஞானபூர்வமாக இது வந்து யாருமே மறுக்க முடியாது. இந்த பாடலை யாரும் மறுக்க முடியாது. இதுல வந்து எந்த ஒரு மூட நம்பிக்கையோ இல்லைன்னா நான் இறைவனையே நம்பிக்கொண்டே இருப்பதனால் சிவபெருமான் அந்த இதை செய்கிறாரு அப்படின்னு, இது உங்களுக்குள்ளே நடக்குது. மூலத்துவாரத்தில் மூழும் ஒருவன் மேலை துவாரத்துக்கு போகும் பொழுது அங்கே வந்து சளி இருக்கிற இடத்துல காலனை எட்டி உதைக்கிறாரு. அப்ப சிவபெருமான் எட்டி உதைத்தெல்லாம் அந்த நெருப்பின் மூலமாக அந்த சளி அகற்றப்படுகிறது. அப்ப நெருப்பின் மூலமாக சளி அகற்றப்பட்டு போச்சு அப்படின்னால என்ன நடக்கும்? வயசான காலத்துல அந்த சளி தொல்லை அப்படிங்கிறது அறவே இருக்காது. அதோட என்ன ஆயிரும், அந்த கீழே வந்து கபக்குற்றமும் மலக்குற்றமும் சுத்தமா இல்லாம போயிடும். அந்த மாதிரி இது ரெண்டும் இல்லாம போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? தேகம் என்ன ஆகும் அப்படின்னா தேகம் இறுகி கொண்டே வரும். சளி குற்றங்கிறது அறவே இல்லை அப்படின்னா ஒரு மனிதனுக்கு வந்து இந்த ஈஸ்னோபில் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எவ்வளவு இருக்கு அப்படின்னா ரத்தத்துல நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே 2க்கு மேலதான் இருக்கும். 4, 6, 8 அப்படின்னு இருக்கும். அப்ப 2க்கு கீழே வருமானா வராது. நம்ம உடம்புல ஓரளவு ஒரு எல்லா இடத்துலையுமே சளி இருக்கும். நீங்க வந்து தலையில மட்டும்தான் சளி இருக்குன்னு நினைக்காதீங்க. வயிற்றுல எல்லாம் அந்த வந்து இது மியூக்கஸ் அப்படியே அந்த ஒரு மாதிரியான சளி திரவம் இருக்கும். எல்லா இடத்துலையுமே அந்த சளிங்கிறது இருக்கும். அது ஒரு ஒரு மனித உடம்புக்குள்ளே கிட்டத்தட்ட 3-4 லிட்டர் அளவுக்கு சளியே இருக்கும் நம்ம உடம்புக்குள்ள. அது அது என்ன ஆகும், அதுதான் வந்து நம்ம உடம்ப வந்து அந்த இந்த ஈஸ்னோபில் அது ரத்தத்தில் வந்து அந்த தண்ணீருடைய அளவு கூட போகக்கூடாது. 4க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அந்த வீசிங் ட்ரபுள்லாம் வரும். அப்புறம் வந்து சளி நிற்கா, சளி, ஆஸ்மா எல்லாத்துக்கும் அப்படியே ஈஸ்னோபில் கவுண்டு கூடிக்கிட்டே போகும்போது பிரச்சனைகள்லாம் நிறையா வரும். இங்கே இறைவன் வந்து நெருப்பாக இருக்கிறார். சிவம் வந்து எப்படி இருக்கார்? நெருப்பாக இருக்கிறார். அந்த நெருப்பு என்ன வேலையை பார்க்குது? இப்போ நம்ம இறைவன் வந்து நமக்கு தேவையானதெல்லாம் நம்ம இறைவன் வந்து செய்து கொடுக்க வேண்டும். உலகியல் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், நம்ம வேண்டுதல் நிறைவேறணும், இதுக்கு நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் இறைவனை வந்து. ஆனால் சித்தர்கள் ஞானிகள்லாம் என்னன்னா கபத்தை, அந்த கப குற்றத்தை நீக்கிக் கொள்வதற்கும் தன்னுடைய ஆயுளை வந்து அந்த சளியால் அந்த அதாவது காலனால் கவரப்படாத ஒரு உடம்பை நான் பெறும். காலன் அப்படின்னாலே சளிதான். கபம் அப்படிங்கிறதான் காலன் அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்தது. ஒரு மனிதனை வந்து கபம் தான் கொல்லுது.
அந்த கபத்தை வெல்ல வேண்டும் என்பதுதான் யோகத்தினுடைய ரொம்ப முக்கியமான ஒரு செயல்பாடு. கபத்தை கொல்ல வேண்டும். அப்ப அந்த கபத்தை வெல்ல வேண்டும் அப்படிங்கிறதா வந்து அந்த யோகத்துல அது நடக்கணும். அதுதான் இறைத்தன்மை. அதான் காய்ந்த அங்கி யோகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னார். காய்தல் அப்படி அது எப்படி நம்ம வந்து ஒரு சூரிய ஒளியில பட்ட ஒரு பொருள் காயுதோ அதே மாதிரி நாம வந்து காய்ந்த அங்கி யோகம். ஏன்னா அது காய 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 நம்ம உச்சந்தலையில இருக்கிற சளி குறைஞ்சிக்கிட்டே வந்து இல்லாம போயிடும். அதுதான் காய்தல். எதுக்கு ஈரப்பதம்? இப்போ ஒரு பொருள் ஈரப்பதமா இருக்கு, வெயிலில் தூக்கி வைக்கிறோம், காஞ்சி போயிடுச்சு, இது நல்லா காஞ்சிருச்சுங்க அப்படிங்கிறோம். அப்ப காயும் பொழுது என்ன நடக்குது? ஈரப்பதம் போகுது, அதான் காய்தல். அந்த மாதிரி நம்ம உச்சந்தலையில சளி என்பதை விரட்டுவதனால்தான் இங்க காய்ந்த அங்கி யோகம் அப்படிங்கிறத வித்தியாசப்படுத்தி காட்டுறார் திருமூலர். காய்ந்த அங்கி யோகம் அது இருந்தாதான் வந்து நம்ம ஞால கடவுள் நலமாய் இருந்தது. இந்த எப்போதும் நிலைத்த நீங்க வந்து உங்க வாழ்க்கைக்கு உத்தரவாதமா நீங்க எத்தனை ஆண்டுகள் வேணாலும் இருக்கலாம். எது பிரச்சனை? கப குற்றமும் மல குற்றமும் ஒரு மனுஷனுக்கு வராம இருந்துச்சு அப்படின்னாலே நாம் இஷ்டம் போல ஆயுளை 100, 180 ஆண்டுகள், 200 ஆண்டுகள் வாழணும்னு நினைச்சாலும் வாழ முடியும். அப்ப எதுக்கு ஏன் 90, 80 வயசுக்கு மேல வாழ்றதுல பிரச்சனைகள் எதனால வருது அப்படின்னா அதுதான் அந்த சளி குற்றம் அப்படிங்கிறது தான் அந்த பிரச்சனையே. எனவே நான் வந்து நம்மளுடைய செயல்பாடு, நம்மளுடைய இது எல்லாமே இறைவன் கனலாக இருக்கிறார். அது காய்ந்த அங்கி யோகம். அதை நாம் சரியாக புரிந்து கொண்டால் மூல துவாரத்து மூழு முழுவனை மேலை துவாரத்தில் மேலூர அதை எழுப்பினால் அது வந்து காய்ந்த அங்கி யோகமாக இறைவன் வந்து நம்மளுக்கு அருள் கடாட்சம் கொடுப்பார். அதுதான் வந்து திருமூலருடைய இந்த பாடலுடைய உட்பொருள். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, இறைவனை வந்து வெறும் மனத்திலையும் நம்ம வந்து இதுலையும் நாம் நினச்சிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம கனவுல இறைவன் வர்றாரு. நம்ம இறைவனை வந்து அருளாற்றலாக அல்லது ஒரு சக்தியாக நீங்கள் பார்க்கிறது பதிலாக உங்களுக்குள்ள கனலாக பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நமக்குள்ள கனலாக இறைவனை பார்த்தா தான் அப்போ தான் நாம் வந்து மரணத்தை வெல்லும் உபாயம் நமக்கு கிடைக்கும். அந்த கனலாக இறைவன் வராமல் மற்ற எந்த வகையில் வந்து இறைவன் உதவி பண்ணாலும் வினைகளை எரிக்க முடியும். ஏன்னா வினைகளையும் பாருங்க, வினைகளை வந்து எரிக்க வேண்டும்னு தான் சொல்லுவாங்க.
வினைகளை வந்து அதை வந்து துடைத்து எறியணும், அதை போக்க வேண்டும் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. அப்போ எரிக்கிற வினையை எரிக்க வேண்டும் அப்படிங்கிறான்னா என்ன அர்த்தம்? வினை எரியுது அப்படின்னாலே அது ஒரு எரியக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அப்போ எரியக்கூடிய ஒரு பொருள் வினை அப்படிங்கிற பொழுது அப்போ எதை வச்சு எரிக்க முடியும் அப்படின்னா சிவ கனலை வைத்து எரிக்க முடியும். ஒருத்தருடைய விதியை விதிப்பயனை எரிக்க வேண்டும் என்றால் அந்த இறைவனுடைய கனல் தேவை. அந்த கனலை வந்து நீங்கள் வந்து தண்ணி தண்ணி என்று அலைந்தால் தாகம் தீருமா அப்படின்னு ஒரு சித்தர் கேட்பார். தண்ணி தாகம் உங்களுக்கு வருது அப்போனா நீங்கள் என்ன பண்ணணும்? எனக்கு தண்ணி வேணும், தண்ணி வேணும், தண்ணி வேணும்னு கத்திக்கிட்டே உட்காந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வரப்போகிறதில்ல. தண்ணி இருக்கிற திசையை நோக்கி நீங்கள் வேக வேகமாக செல்ல வேண்டும். அங்கே போய் தண்ணீரை பருக வேண்டும். அதுக்காக வேண்டிய தண்ணி தண்ணி என்று அலைந்தால் தாகம் தீருமா? தீராது. தண்ணி இருக்கிற இடத்தை நோக்கி நீங்கள் ஓடுனாதான் அது எங்கே தடாகம் இருக்கோ அங்கே நீங்கள் குடிச்சிட்டு உங்களுடைய தாகம் தீரும். அதுபோல் இறைவனை நான் நன்றாக நினைத்து கொண்டிருக்கிறேன், 24 மணி நேரம் நான் இறைவனையே நினச்சிக்கிட்டு இருக்கேன், இறை மந்திரத்தையே நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அவ பார்த்து சித்தர் என்ன சொல்கிறாரு? எனக்கு தண்ணி தாகமாக இருக்குது, எனக்கு தண்ணி தாகமாக இருக்குது, எனக்கு தண்ணி தாகமாக இருக்குது, இப்படியே காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் கத்திக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? தண்ணி உங்களுக்கு வருமா? வராது. அதுபோல் இறைவ சிவக்கணலை நாம் பெற வேண்டும். சிவக்கணலை பெற்றால் மட்டும்தான் சளி குற்றமும் மலக்குற்றமும் நீங்கும். மலக்குற்றமும் சளி குற்றமும் வராமல் ஒரு மனிதனை வைத்து கொண்டாலே எந்த கிருமினாலையும் வந்து இப்போ எல்லாத்துக்கும் அலோபதி வைத்தியர்களும் தெளிவாக சொல்லுவாங்க, வந்து மலச்சிக்கல் என்பது நோயே இல்லை. ஆனால் எல்லா மலச்சிக்கல்னு ஒன்று வந்துருச்சுன்னா எல்லா நோயையும் அது வர வைத்து விடும். ஆக ஆன்மீகத்தினுடைய யோகத்தினுடைய முக்கியமான தாத்பரியம், முக்கியமான கோட்பாடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் வந்து சளி குற்றமும் மலக்குற்றமும் நீக்கினாதான் நீங்கள் ஒரு பெரிய யோகின்னு அர்த்தம். அவரே ரொம்ப ஆஸ்மா பேஷண்ட்டுங்க அவர் அப்படின்னா, அவர் வந்து ஆஸ்மாவில் சளி இது பண்ணிக்கிட்டு இருக்கு, ஆனால் ஒரு மிகப்பெரிய பக்தர் அப்படின்னா அது அர்த்தமே இல்லை. அது வந்து ஏன்னா காய்ந்த அங்கி யோகம், இறைவன் வந்து காய்ந்த அங்கி யோகமாக இருக்கும்போது அங்கே கபக்குற்றம் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. சளி பிடிக்கும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஆனால் சளி குற்றத்தை போக்கிட்டார். போக்கப்பட்டு விட்டால் அந்த மாதிரி ஆயிடும். அதே மாதிரி மலக்குற்றம் தான். மலம் வந்து நம்ம உடம்புக்குள்ளே தங்கக்கூடாது. அதுதான் vasiyoga அப்படின்லாம் கற்றுக் கொடுக்குறது. வாசி யோகம்லாம் கற்றோம் அப்படின்னா மலம் தங்காது. மலம் வந்து இது நம்ம உடம்புக்குள்ளே தங்கக்கூடாது. இன்றைய உணவு நாளைக்கு மலமாக அது வெளியேறி விட போயிடணும். அது தேங்கி இருந்துச்சு அப்படின்னா அது நமக்கு அதுவே மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலை ஏற்படுத்தி கொடுக்கும்.
எனவே இறைவன் என்பது ஜோதி சொரூபம், இறைவன் என்பது கனலின் சொரூபம், சூட்டினுடைய சொரூபம். அந்த சூட்டை நாம் காய்ந்த அங்கி யோகமாக நாம் தலையிலே காண வேண்டும். அப்படி கண்டால்தான் நாம் நினைத்தபடி நம்ம வாழ்க்கையை அமைத்து கொள்ள முடியும். இந்த உலகத்தில் இந்த சிந்தனையோடு உங்களுக்கு ஏற்படுகிற ஒரு சந்தேகங்களை இப்பொழுது நீங்கள் கேட்டறியலாம்.